வெறும் இருபத்தி ஏழு ரன்னில் ஆல் அவுட். இந்த வருட ஐபிஎல் சாம்பியன் அணியாக விளையாடி வந்த நம்பர் ஒன் அணியான குஜராத் அணியவே உச்சகட்ட அவமானப்படுத்திய சிஎஸ்கே. சிஎஸ்கேவை கண்டு மிரண்டு போன மற்ற ஐபிஎல் அணிகள். அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் இதுவரை சிஎஸ்கே அணி சொதப்பியிருந்தாலும் இப்போது அனைத்திற்கும் சேர்த்து வைத்து மொத்த எதிரிகளையும் பழிவாங்கி வருகிறது. ஆமாங்க, இந்த வருட ஐபிஎல் தொடரில் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்தால் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் என்பது ஐபிஎல் ரசிகர்களுக்கும் குறிப்பாக ஆர்சிபி ரசிகர்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சி செய்தியாக மாறியிருக்கிறது. அதுவும் இந்த சீசனில்தான் ஆர்சிபி அணி சிறப்பாக விளையாடி வருகிறது. இவர்கள் இந்த சீசனில் விளையாடுவதை பார்த்தால் இந்த சீசனை தவிர்த்து மற்ற சீசனில் இப்படி ஒரு வாய்ப்பு ஐபிஎல் கோப்பையை பெறுவதற்கு ஆர்சிபி அணிக்கு கிடைக்காது என்றே சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு இந்த சீசனில் ஆர்சிபி அணி சிறப்பாக விளையாடி வருகிறது. மேலும் வரும் மே பதினேழாம் தேதி முதல் மீண்டும் ஐபிஎல் போட்டிகள் தொடங்க உள்ள நிலையில் அதற்கான பயிற்சி போட்டிகளிலும் நிறைய அணிகள் விளையாடி வருகிறது. அந்த வரிசையில் சிஎஸ்கே அணி இந்த சீசனில் கடைசி போட்டியில் குஜராத் அணியுடன் தான் மோத இருக்கிறது. ஆகவே அதற்கு பயிற்சி பெறும் வகையில் இந்த இரு அணிகளும் சமீபத்தில் வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் விளையாடி வந்தது. அப்படியாக நடைபெற்ற இத்தகைய வார்ம் அப் மேட்சில் யாருமே எதிர்பார்க்காத கொடூர சம்பவம் ஒன்றும் அரங்கேறியிருக்கிறது. ஆமாங்க, இந்த வருட ஐபிஎல் சீசனில் நம்பர் ஒன் அணியாக அனைத்து அணிகளையும் விட சிறப்பாக விளையாடி வந்த ஒரே அணி என்றால் அது குஜராத் அணி மட்டும்தான். அப்படிப்பட்ட குஜராத் அணி சிஎஸ்கே அணிக்கு எதிராக விளையாடிய இந்த வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அப்படி பேட்டிங் செய்ய களமிறங்கிய குஜராத் அணியை வெறும் இருபத்தி ஏழு ரன்களில் எப்படி வெறும் இருபத்தி ஏழு ரன்களில் ஆல் அவுட்டே செய்துவிட்டது சிஎஸ்கே அணி. ஆமாங்க, அதற்கு காரணம் கலீல் அகமதுவும் நூர் அகமதுவும் தான். இவர்கள் இருவரும் தான் சிறப்பாக பந்து வீசி குஜராத் அணியை மொத்தமாக சுருட்டியிருந்தனர். இதில் நூர் அகமது ஆறு விக்கெட்டுகளும் கலீல் அகமது நான்கு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தனர். பின்னர் இந்த எளிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய சிஎஸ்கே அணி முதல் இரண்டு ஓவர்களுக்குள்ளாகவே இந்த இலக்கை எட்டி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றது. மேலும் இந்த வெற்றி என்பது குஜராத் அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அதே போல நம்முடைய சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை உருவாக்கியிருக்கிறது. ஏனென்றால் இனி சிஎஸ்கே அணி பெறும் வெற்றிகள் என்பது இந்த சீசனில் சிஎஸ்கே அணிக்கு பெரிதாக உதவப்போவதில்லை என்றாலும் அடுத்த சீசனில் சிஎஸ்கே அணியை கட்டமைக்க மிக மிக முக்கிய அங்கமாக இருக்கப் போகிறது. அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்த சீசனில் நம்பர் ஒன் அணியாக திகழ்ந்து வந்த குஜராத் அணியை வெறும் இருபத்தி ஏழு ரன்களில் ஆல் அவுட் செய்து அடுத்த சீசனுக்கான பிள்ளையார் சுழியை போட்டிருக்கிறது சிஎஸ்கே அணி. சரி, நீங்கள் சொல்லுங்கள், சிஎஸ்கே அணியின் இத்தகைய வெறித்தனமான கம்பேக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.